Hi dears, Assalamu alaikum. Welcome to chichimi's kitchen. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சம்பல் எப்படி செய்கிறேன்னு தான். முதல்ல வந்து நீங்கள் உருளைக்கிழங்குற தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சம்பலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 மந்த்துக்கு வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி இதை வச்சு சாப்பிடலும். ஸோ உங்களுக்கு ஹாஸ்டலுக்காக இருக்கட்டும், அடுத்தது வெளிநாடுகளுக்கு போகிறதா இருக்கட்டும், அடுத்தது தூர பயணங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறேன்டா இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு சம்பல் ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு நீங்கள் கிரேட்டர் யூஸ் பண்ணி இதை நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களை வந்து சேரும். உங்களுக்கு எங்களோட ரெசிபியில் வந்து சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கட்டாயம் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கான ரிப்ளையை வந்து தாரத்துக்கு ரெடியாகவே இருக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கிழங்கு எல்லாத்தையும் கிரேட்டர் யூஸ் பண்ணி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 10 நிமிஷத்துக்கு வந்து ஊற விடுங்க. இப்போ வந்து சுத்தமான ஒரு துணி எடுத்து அதில் நீங்கள் ஊற வச்சிருக்கிற அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து கொஞ்ச நேரம் காய விடுங்க. நீங்கள் இந்த கிழங்கை வந்து காய வைக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தூவின மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வெயிலெல்லாம் காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் டெஸ்க்டாப்பில் ஒரு துணியை போட்டு கொஞ்ச நேரம் அதில் ஈரப்பதனெல்லாம் வத்துற அளவுக்கு காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா ஓகே. ஏன் நாங்கள் இந்த மாதிரி காய வைக்கிறோம்னு பார்த்தா, நாங்கள் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம் இல்லையா, அந்த கிழங்கை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ தண்ணியோடு இருந்துச்சுன்னா இது ஃப்ரை ஆகிறதுக்கு மிச்ச நேரம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் காய வச்சு எடுத்துகிட்டு நாங்கள் ஃப்ரை பண்ணினோம்னா எங்களுக்கு குயிக்காகவே இந்த வேலையை வந்து எங்களுக்கு முடிச்சு கொள்ளையில மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து நீங்கள் எந்த அளவு வந்து கிழங்கு எடுத்தவங்களோ அதில் அரைவாசி அளவு வெங்காயம் எடுத்து அதை நீங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு நீங்கள் கையால் வந்து அதை க்ரஷ் பண்ணி ஒத்தொத்தியாக உதிரி உதிரியாக வார மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பேனோட ஹீட் பண்ணி கிழங்கையும் வெங்காயத்தையும் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க.
ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகின பிறகு நீங்கள் காய வச்சிருக்கிற அந்த கிழங்கை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண போடுற நேற்றுக்கும் நீங்கள் அந்த ஒத்தொத்தியாக உதிரியாக புழுகிறதுக்கு மாதிரி நல்லா இப்படி போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கக்கிட்டேயும் அது உதிரியாகவே இருக்கும். இந்த கிழங்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். கட்டாயம் நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதையே நீங்கள் வந்து பிரியாணியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிரியாணி வந்து அல்டிமேட் டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு தரும். கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகி இந்த மாதிரி பொன்னிறத்தில் வதக்கிட்டு நீங்கள் இதை அடுப்பில் இருந்து இறக்கிக்கோங்க. மிச்சமும் நீங்கள் கருக விட்டீங்கன்னு சொன்னால் இந்த சம்பல் வந்து கசப்பு தன்மை வந்துடும். நீங்கள் மாசி சம்பலுக்கு ஒனியன் ஃப்ரை பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த கிழங்கையும் வந்து நீங்கள் பொன்னிறம் வந்ததும் நீங்கள் அடுப்பில் இருந்து இறக்கிக்கோங்க. கிழங்கு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒனியனையும் வந்து பொன்னிறமாகும் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சின்னு சொன்னால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த சேனல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னொரு வீடியோ போடுறதுக்கான ஆசையும் வந்து வரும். இந்த மாதிரி பொன்னிறம் வந்ததும் வெங்காயத்தையும் நீங்கள் இறக்கிக்கோங்க. கிழங்கு வெங்காயம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணின பிறகு வந்து கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி போட்டு மேலால் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகினோன்னு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை வந்து நீங்கள் மிச்ச நேரம் ஃப்ரை பண்ணினீங்கன்னா அதில் கலர் வந்து போயிட்டுரும். ஸோ இந்த மாதிரி மேலால் போட்டு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றுக்கு சேர்த்துட்டு உங்களோட சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து துண்டு மிளகாய் இருக்குது இல்லையா, கட்டர் துண்டு சொல்லுவோம், அது உங்களுக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான உருளைக்கிழங்கு சம்பல் வந்து ரெடி. நீங்களும் கட்டாயம் இந்த ரெசிபியை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.